வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்வி அமைச்சுக்கு முன்பாக தொடர் சத்தியாகிரகம், விமல் வீரவன்ச அழைப்பு. இலங்கையின் முன்பள்ளி கல்வி முறைமையில் அதிரடி மாற்றங்கள். முஸ்லிம் அரச ஊழியர்களுக்கான விசேட விடுமுறை வெளியான சுற்றறிக்கை. வலுவிழந்து வரும் காற்றழுத்த தாழ்வு, வடகிழக்கில் தொடரும் மழை, மீனவர்களுக்கு நற்செய்தி. கிளிநொச்சியில் அதிக பனிமூட்டம், மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. யாழில் வாடகை வீட்டில் விபச்சாரம், அதிரடி சுற்றி வளைப்பில் பெண்கள் உட்பட நால்வர் கைது. இலங்கையில் தீவிரமடையும் டெங்கு, அச்சுறுத்தும் புள்ளி விவரம். கந்தளாயில் யானை வேலி அமைக்கும் பணியின் போது கைக்கொண்டு மீட்பு. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு தடை, மத்திய வங்கி ஆளுநரின் விளக்கம். குளத்தில் பூ பறிக்கச் சென்ற சிறுவனுக்கு நேர்ந்த சோகம்.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களை உடனடியாக மீளப்பெறுமாறு வலியுறுத்தியும் அதற்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என கோரியும் நாளை முதல் கல்வி அமைச்சுக்கு முன்னால் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் என்ற பெயரில் பிள்ளைகளின் எதிர்காலத்தை சீர்குலைக்கும் வேலை திட்டமே தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. இந்த சீர்திருத்தங்களுக்கான பாடநெறி தொகுப்புகளில் ஆபாச இணையதளங்கள் மற்றும் ஆபாச யூடியூப் சேனல்களுக்கான இணைப்புகள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றது. இது தொழில்நுட்ப கருவிகளின் பயன்பாட்டை அதிகரித்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் ஒரு பாரிய வர்த்தக சதி என விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பாடநெறி தொகுப்பில் இவ்வாறான இணையதளங்களை சேர்ப்பதன் மூலம் லட்சக்கணக்கான மாணவர்கள் அவற்றை அணுக நேரிடும். இதன் மூலம் ஈட்டப்படும் பாரிய அளவிலான பணம் யாருடைய கைகளுக்கு செல்கிறது என்பது குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். எந்தவொரு கல்வி சீர்திருத்தமும் நிபுணர்களின் ஆலோசனையுடனும் முன்னோடி திட்டங்கள் ஊடாகவும் மிகவும் அவதானமாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆனால் எவ்வித கலந்துரையாடல்களும் இன்றி அவசர கதியில் இந்த சீர்திருத்தங்கள் திணிக்கப்படுவதால் இவ்வாறான மன்னிக்க முடியாத தவறுகள் இடம்பெறுகின்றன. எனவே தமது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக அனைத்து பெற்றோர்களும் எவ்வித பேதமுமின்றி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தொடங்க உள்ள இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் இணைய வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இந்த அழிவுகரமான கல்வி சீர்திருத்தங்கள் முழுமையாக திரும்ப பெறப்படும் வரை இந்த போராட்டம் ஓயாது எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இலங்கையில் முன்பள்ளி கல்வி முறையை ஒன்றிணைத்து அதனை ஒரு தேசிய கட்டமைப்பின் கீழ் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற சிறுவர் சுகாதார மேம்பாட்டிற்கான தேசிய தொடர்பாடல் நிகழ்ச்சி திட்டத்தின் அங்குரார்ப்பண விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒரு குழந்தையின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் நீண்டகால மனிதவள மேம்பாடு ஆகியவற்றில் ஆரம்பகால பிள்ளை பருவ அபிவிருத்தி தீர்மானமிக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். ஆரம்பகால பிள்ளை பருவ அபிவிருத்தி என்பது பெற்றோரின் தனிப்பட்ட பொறுப்பு மாத்திரமல்ல, அது ஒட்டுமொத்த சமூகத்தின் கூட்டு பொறுப்பாகும் என அவர் வலியுறுத்தினார். ஆரம்பகால பிள்ளை பருவ அபிவிருத்தியை கல்வித்துறையின் ஒரு விசேட பிரிவாக அங்கீகரித்து யுனிசெஃப் நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரமலான் காலத்தில் விசேட விடுமுறை வழங்குவது தொடர்பில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பான விசேட சுற்றறிக்கை அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரச கூட்டு தாபனங்கள் மற்றும் நியதி சட்ட சபைகளின் தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ரமலான் நோன்பு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் முஸ்லிம் ஊழியர்கள் நோன்பு நோற்பதற்கும் ஏனைய மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதற்கும் ஏதுவாக பணி அட்டவணைகளை மாற்றி அமைக்குமாறு அந்தந்த நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மத கடமைகளுக்காக விசேட விடுமுறைகளை வழங்குவதை விட பணி நேரங்களை சீரமைப்பதன் மூலம் தேவைகளை நிர்வகிக்குமாறு அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மட்டுமே விசேட விடுமுறைகளை அங்கீகரிக்குமாறு நிறுவன தலைவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையின் செயல்திறனை பாதிக்காத வகையில் ஊழியர்களின் மத சுதந்திரத்தை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என அந்த சுற்றறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மன்னார் வளைகுடா பகுதியில் நிலவி வந்து குறைந்த காற்றழுத்த தாழமுக்க பகுதி தொடர்ந்து வலுவிழந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்தொகுதியின் ஊடாக நாட்டின் வானிலையில் ஏற்படும் தாக்கம் மேலும் குறைவடைந்து வருவதாகவும் அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கொழும்பிலிருந்து புத்தளம், மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக திருகோணமலை வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் மீனவர் மற்றும் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை தற்போது நீக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடல் பரப்புகளில் காற்றானது கிழக்கு முதல் வடகிழக்கு வரையான திசைகளில் இருந்து வீசக்கூடும் என்பதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும். எனினும் புத்தளத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக வாகன போக்குவரத்தில் சிரமம் ஏற்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் இன்றைய தினம் அதிகளவான பனிமூட்டமாக காணப்பட்டது. இதேவேளை அங்கு கடும் குளிர் காணப்படுவதுடன் இடையிடையே மழை பெய்து வருகிறது. இதனால் போக்குவரத்து செய்வதில் சிரமங்கள் காணப்படுவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர், தோப்பூர், சம்பூர், வெருகல் உள்ளிட்ட பல பகுதிகளில் இன்று காலை ஓரளவு பனிமூட்டமான காலநிலை காணப்பட்டது. இதன் காரணமாக வாகனங்களில் பயணித்தோர் வாகன மின்குமிழ்களை ஒளிரவிட்டு சென்றதை காண முடிந்தது. பனிமூட்டம் காரணமாக காலை வேளையில் பொதுமக்களின் நடமாட்டம் வீதிகளில் குறைவாக காணப்பட்டிருந்தது.
வெளிநாட்டில் வசிப்பவரின் சொகுசு வீட்டை வாடகைக்கு பெற்று விபச்சார நடவடிக்கைக்கு பயன்படுத்திய நபர் உள்ளிட்ட நால்வர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திருநெல்வேலி பகுதியில் வெளிநாட்டில் வசிக்கும் நபரொருவர் சொகுசு வீட்டினை கட்டி அதனை கிளிநொச்சியை சேர்ந்த ஒருவருக்கு வாடகைக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வீட்டிற்கு பெண்கள், ஆண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்கள், கார்களில் வந்து செல்வதை அயலவர்கள் கவனித்து வீட்டில் தவறான நடவடிக்கைகள் இடம்பெறுகிறது என்பதை ஊகித்து வெளிநாட்டில் உள்ள வீட்டின் உரிமையாளருக்கு அறிவித்துள்ளனர். அது தொடர்பில் அவர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த வீட்டினை தமது கண்காணிப்புக்குள் கொண்டு வந்து சில நாட்களாக கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் வீட்டை முற்றுகையிட்டுள்ளனர். வீட்டினுள் சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது தென்னிலங்கையிலிருந்து விபச்சார நடவடிக்கைக்காக அழைத்து வரப்பட்டிருந்த மூன்று பெண்கள் மற்றும் வீட்டினை வாடகைக்கு பெற்றிருந்த நபர் ஆகிய நால்வரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் கொண்டுவர தீர்மானித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்காது என அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்தார்.
குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு வரும் பட்சத்தில் அதற்கு எதிராக வாக்களிப்பதா அல்லது வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பதா என்பது குறித்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு கூடி இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் குறிப்பிட்டார். கல்வித்துறை தொடர்பான சில நிர்வாக மற்றும் கொள்கை ரீதியான விடயங்களை முன்னிறுத்தியே பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. எனினும் தற்போதைய அரசியல் சூழலில் இந்த பிரேரணை ஒரு கொள்கை சண்டையாக விட அரசியல் அழுத்தத்தை உருவாக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சிறுபான்மை கட்சிகள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொண்டுள்ள கட்சிகள் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் தெளிவான நிலைப்பாட்டையே எடுத்து வருகின்றன. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் தற்போதைய நிலைப்பாடு ஆட்சி எதிர்க்கட்சி அரசியல் மோதல்களிலிருந்து விலகி தமது மக்களின் அரசியல் மற்றும் நிர்வாக கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் அணுகுமுறையாகவே கருதப்படுகிறது என்று சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்தார். இதேவேளை கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சியால் தற்போது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத அவதூறு பிரச்சாரங்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தனது முகநூல் பக்கத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பிரதமர் என்கின்ற ரீதியிலும் அவரது கட்சியின் ஒரு முக்கியஸ்தர் என்ற வகையிலும் கல்வி அமைச்சர் என்கின்ற ரீதியிலும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுடன் எமது அமைப்புக்கும் எனக்கும் மிக முக்கியமான தீர்க்கமான கொள்கை முரண்கள் இருக்கின்ற போதிலும் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பில் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத அவதூறு பிரச்சாரங்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுள்ளது.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கையில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் கபில கென்னங்கர தெரிவித்துள்ளார்.
இதன்படி ஜனவரி முதலாம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரையான ஒன்பது நாட்களில் மாத்திரம் நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் மேல் மாகாணத்தில் அதிகபட்சமாக ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் தென் மாகாணத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு டெங்கு நோயாளர்களும் மத்திய மாகாணத்தில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு நோயாளர்களும் பதிவாகியுள்ளதுடன் சப்ரகமுவ மாகாணத்தில் நூற்றி அறுபத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகப்படியான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர். இதன்படி கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் நூற்றி அறுபத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கம்பஹா மாவட்டத்தில் முன்னூற்றி தொன்னூற்றி மூன்று நோயாளர்களும் களுத்துறை மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி எட்டு நோயாளிகளும் பதிவாகியுள்ளனர். அதன்படி காலி மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டு டெங்கு நோயாளிகளும் மாத்தறை மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி இரண்டு டெங்கு நோயாளிகளும் பதிவாகியுள்ளனர். இதே நேரம் கண்டி மாவட்டத்தில் நூற்றி நாற்பது நோயாளிகளும் இரத்தினபுரி மாவட்டத்தில் நூற்றி பதிமூன்று நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த மாவட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அளவில் டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இலங்கையில் வைரஸ் நோய்கள் பரவுவதில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்ஃபுளுவன்சா ஏ, பி மற்றும் இன்ஃபுளுவன்சா அல்லாத வைரஸ் நோய்களின் பரவலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையின் தொற்று நோய் நிபுணர் கே வி சி ஜனக குறிப்பிட்டார். இதே நேரத்தில் கொழும்பு மாவட்டத்தில் சிக்கன்குனியா நோயாளிகளின் அதிகரிப்பு பதிவாகி வருவதாக தொற்று நோய் நிபுணர் கே வி சி ஜனக தெரிவித்துள்ளார்.
கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தொன்னூற்றி நான்காம் கட்டை பரவி பஞ்சான் குளத்திற்கு அண்மித்த பகுதியில் நேற்று பிற்பகல் கைக்குண்டு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
கந்தளாய் வென்றாசன்புர யூனிட் பதினாறு எனும் முகவரியில் வசிக்கும் பந்துல சித்ரானந்த என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் தனியார் நிறுவனம் ஒன்று நேற்று யானை வேலி அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளது. நேற்று பிற்பகல் கரவி பாஞ்சான் குளத்திற்கு செல்லும் வீதியில் அமைந்துள்ள குறித்த நிலத்தில் குழிகள் தோண்டிய போது மண்ணுக்குள் புதைந்திருந்த பழைய கைக்குண்டு வெளிப்பட்டுள்ளது. யானை வேலி அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவரால் கந்தளாய் போலீஸ் நிலையத்திற்கு உடனடியாக தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த பகுதியை பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை நாளை கந்தளாய் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கையிட போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை கந்தளாய் தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை இலங்கையில் கடந்த ஆண்டு வாகன இறக்குமதி எதிர்பார்த்த இலக்கை விடவும் அதிகரித்ததன் காரணமாக நாட்டின் வெளிநாட்டு பொருளாதாரத்துறையில் அழுத்தம் ஏற்பட்டதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
வாகன இறக்குமதி மீதான தடைகள் மீண்டும் விதிக்கப்படும் என உண்மைக்கு புறம்பான தகவல்கள் ஊடகங்களில் பரவியமையும் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளி தாக்கத்திற்கு முன்னதாக மேற்கொண்ட கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பணவீக்கம் படிப்படியாக உயர்வடைந்து ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலக்கை எட்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கை பேரழிவுகள் காரணமாக பணவீக்கத்தில் உயர்வு மற்றும் இறக்கம் ஆகிய இருவகை அபாயங்களும் உள்ளன எனவும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
டித்வா புயல் காரணமாக சேதமடைந்து பாதுகாப்பு மின்சார வேலிகளை புனரமைக்கும் பணிகளின் முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் சுற்றாடல் அமைச்சர் வைத்தியர் தம்மிக்க படம்பெந்திய தலைமையில் நேற்று நடைபெற்றது.
நிலைமை காரணமாக பெருமளவான மின்சார வேலிகள் சேதமடைந்ததுடன் குறிப்பாக பொலனறுவை மாவட்டத்தின் திம்புலாகல வனஜீவராசிகள் வலயத்தில் பாதுகாப்பு வேலிகளுக்கு முழுமையான மற்றும் பகுதி சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அத்துடன் பொலனறுவை மாவட்டத்தின் ஏழு பிரதேச செயலக பிரிவுகளிலும் பாதுகாப்பு மின்சார வேலிகள் சேதமடைந்துள்ளன. பாதுகாப்பு மின்சார வேலி பராமரிப்பு பணிகளை ஒரு சிரமதான பணியாக அல்லது கூட்டு பொறிமுறையொன்றின் ஊடாக முன்னெடுப்பதற்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த கூட்டு நடவடிக்கையை ஒரு வாரத்திற்குள் நிறைவு செய்யுமாறு சுற்றாடல் அமைச்சரினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலகங்கள், கிராமிய குழுக்கள் மற்றும் விவசாய அமைப்புகள் இணைந்து இப்பணிகளுக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளன.
ட்ரோன் விமானங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக முறையான வேலை திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து அந்த அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் கேப்டன் தமிந்து ரம்புக்வெல்ல குறிப்பிடுகையில், வணிக ரீதியான பெறுமதி கொண்டு அனைத்து ட்ரோன் விமானங்களும் கட்டாயம் பதிவு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்தார். சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை இந்த ட்ரோன் விமானங்களை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. இதில் மனிதர்களை ஏற்றிச் செல்லும் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் என இரண்டு பிரிவுகள் உள்ளன. இவை முறையாக வானில் பறக்கப்படுவதற்கான ஒழுங்கு விதிகளை நாம் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த ஆண்டிலிருந்து அவற்றை அமல்படுத்த தீர்மானித்துள்ளோம். இதில் எடை அடிப்படையில் பல வகைகள் உள்ளன. இருநூற்றி ஐம்பது கிராம் முதல் இருபத்தி ஐந்து கிலோகிராம் வரையிலான ட்ரோன்கள் இதில் அடங்கும். இருநூற்றி ஐம்பது கிராமிற்கும் குறைவான எடையுடைய விளையாட்டுப் பொருள் வகையை சேர்ந்த ட்ரோன்களை நாம் ஒழுங்குபடுத்தப் போவதில்லை. ஆனால் இருநூற்றி ஐம்பது கிராமிற்கும் மேற்பட்ட அல்லது வணிக ரீதியாக பயன்படுத்தப்படும் ட்ரோன்களை நாம் கட்டாயம் ஒழுங்குபடுத்த வேண்டும். இதற்காக எவ்வித சிக்கலும் இல்லை. அவற்றை இறக்குமதி செய்வதற்கும் தனியான ஒழுங்கு விதிகள் காணப்படுகின்றன. அதற்கமைய செயல்பட முடியும் என தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் கல்கிரியாகம உஸ்ஸான பகுதியில் குளத்தில் பூ பறிக்க சென்ற சிறுவன் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளதாக கல்கிரியாகம போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் தேவகூவ பகுதியைச் சேர்ந்து பன்னிரண்டு வயது சிறுவன் என தெரிவிக்கப்படுகின்றது. குளத்தில் தாமரைப்பூ பறிக்க சென்றபோது தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிரியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக நீதிமன்றம் செல்லவுள்ளதாக சூப்பர் முஸ்லிம் அமைப்பின் தலைவர் doctor K L M Rajees தெரிவித்தார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் எனது பெயர் சேர்க்கப்பட்டமை தொடர்பாக ஒரு சுருக்கமான மற்றும் பொறுப்பான விளக்கத்தை வழங்க விரும்புகின்றேன். நான் எந்தவித வன்முறை, தீவிரவாத அல்லது சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட்டதில்லை என்பதையும், பயங்கரவாதம் தொடர்பான எந்த குற்றச்சாட்டிலும் எனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டதோ அல்லது தண்டனை விதிக்கப்பட்டதோ இல்லை என்பதையும் தெளிவாக தெரிவிக்கின்றேன். இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் வெளிப்படையான சில உண்மை தவறுகள் காணப்படுகின்றன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள சூப்பர் முஸ்லிம் என்ற பெயரில் இலங்கையில் எந்த அமைப்பும் இல்லை. சகாபி தரிகா என்ற சொல் நபி அவர்களின் தோழர்களான சகாபாக்களின் வழிமுறையை மட்டுமே குறிக்கின்றது. இது ஒரு அமைப்போ தீவிரவாத குழுவோ அல்ல, மாறாக பொதுவான இஸ்லாமிய நம்பிக்கையை பிரதிபலிக்கின்றது. அரசிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு விவரங்களிலும் தவறுகள் உள்ளன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் ஒன்று எனக்கு சொந்தமானதல்ல. மேலும் குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளம் அல்லது ஆன்லைன் இணைப்புடன் எனக்கு எந்தவித தொடர்பும் அல்லது அறிவும் இல்லை. இவ்வாறான தவறுகள் தீவிரமான கவலைக்குரியவை ஆகும். இந்த நிலைமை தவறான தகவல்கள் அல்லது தவறான அடையாளம் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எனது பக்கமிருந்து நிரூபிக்கப்பட்ட எந்த செயல்பாட்டினாலும் ஏற்பட்டதல்ல. இந்த விடயம் எனது மரியாதைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தொழில்முறை செயல்பாடுகளுக்கும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே நான் சரியான சட்ட நடைமுறைகளின் மூலம் சட்ட நிவாரணங்களை நாடியுள்ளேன். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் முறையான மனுக்களை சமர்ப்பித்துள்ளேன். நான் சட்டத்தையும் அரசியலமைப்பையும் இலங்கை நீதித்துறையை முழுமையாக மதிக்கின்றேன் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றேன். எனது விளக்கங்களையும் ஆவணங்களையும் நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பித்து அதன் தீர்ப்பை மரியாதையுடன் எதிர்பார்க்க உள்ளேன். ஊடகங்களை தவிர்த்து சட்ட நடைமுறைகளுக்கு மரியாதை செலுத்துமாறு பொதுமக்களையும் ஊடகங்களையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு மஞ்சவனப்பதி வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி இளையதம்பி அன்னரத்தினம் அவர்கள் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மடத்தடி வீதியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஹேரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராஜன் நந்தகுமார் அவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மண்டைதீவு எட்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இந்தியா சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நல்லையா பவானந்தன் அவர்கள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி லூயிஸ் விக்டோரியா ராசாத்தி அவர்கள் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.